திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம். தலம் திருவாரூர். பண் கொல்லிக்கௌவாணம். தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான் தங்கோடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லோமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விரி பொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டர் கடியேன் நல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஏ இலை மலிந்த வேல் நம்பி எரி பத்தர் கடியேன் ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன் கடவூரில் கலயன் தன்னடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள்வள்ள மான கஞ்சாறன் எஞ்சாத வாழ்த்தாயன் அடியார்க்கும் அடியேன் அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர் கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எரிந்த அம்மையானடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவு கரையன் தன்னடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வம்பராவரி வண்டு மணம் நார மலரும் மதுமலனர் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. வார்கொண்ட வனமுலையழுமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றன் களந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கை தடிந்த வரி சிலையாட்கணி கம்பன் கலியன் கழல் சத்தி வரிஞ்சய குணடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் குணடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செரு துணை தன்னடியார்க்கும் அடியேன். குடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியேன். முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தரடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மன்னிய சிர்மறை நாவல் நின்ற ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஏ. திருச்சிற்றம்பலம்.